ஹாய் my dear friends, எப்படி இருக்கீங்க? இன்றைய பொழுது நல்லா சிறப்பாக போச்சு, போய்கிட்டு இருக்குது. காலைல எழுந்திரிச்சி வந்தால் பட்டர்ஃப்ளை அழகாக பறந்துச்சு. அதை பார்த்துட்டு அந்த சந்தோஷத்தில் டீயை ஒன்று போட்டு குடிச்சிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணலான்னு போனேன். கிச்சனில் போனால் எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சவங்க கடை வச்சுருக்காங்களா, அங்கே அந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்படி சரி எல்லாம் நல்லா இருக்க பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எதாவது போட்டு வைக்கலான்ட்டு எல்லாம் கழுவி வைக்கலான்னு எல்லாம் எடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். தண்ணி வந்துருச்சு. தண்ணி எங்கள் ஊரில் காவேரி தண்ணி வரும். அதை பிடிச்சி வச்சுட்டு எல்லா குடத்துலையும் பிடிச்சி வச்சுட்டு ட்ரம்மு கிம்மு எல்லாம் பிடிச்சி வச்சு என்னடா பண்ணுறதுன்ட்டு எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. பிடிச்சி வச்சுட்டு காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு சரி ஒரு பூஜையை போடலான்னு பார்த்தா பூ வாங்கிட்டு வரல, எங்கள் வீட்டுக்காரர் மறந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் துளசி இருந்துச்சுங்களா, துளசியை பறிச்சு பாரு, கனகாமரம் ரெட் கலர் செமையாக இருக்குல்ல, என்னோடய சாரீ கலருக்கு நல்லாயிருக்கு. அதெல்லாம் ஒடிச்சு விட்டுருந்தேன், இந்த மழைக்கு தழைஞ்சு வந்துருச்சு. நான் கூட வருமோ என்னமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். என் ஜாதி பூ நல்லா தான் அரும்பு விட்டுருக்கு, பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் எல்லாம் பறிச்சுட்டு வந்து அது பத்தாதுன்ட்டு அப்புறம் எதிர்த்தாப்புல ஆப்போசிட்டில் ஒரு வீட்டில் அரளிப்பூ இருந்தது. நல்லா ஒயிட்டு பிங்க்கு ரெண்டும் இருந்ததுங்களா. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க. போய் அந்த பூவை பறிச்சுட்டு வந்து இவ்வளோ தான் வந்தது. நம்ம வீட்டிலே சாமி கொஞ்சம் தான் இருக்கும், நமக்கு சாமி ரூம் தனியாக இல்லை. அதெல்லாம் வச்சு ஒரு பூஜையை போட்டுட்டு நல்லா சிறப்பாக உண்மையிலே அந்த பூஜை பண்ணுற சந்தோஷம் சூப்பருங்க. சாமி இருக்குது இல்லைங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த சாமி கும்பிட்றது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாமி கும்பிட்டதுக்கப்புறம். சாமி கும்பிட்டுட்டு பசினா பசி, சரியான பசி. நான் போய் கிச்சனில் போயிட்டு அடுப்பெல்லாம் காலைல தொடச்சி விட்டது தான் அப்படியே இருந்தது. எல்லாம் ஒரு தோசையை ஊற்றிட்டு வந்து சாப்பிட்டேன். மணி 12:30 ஆச்சு. அவசர அவசரமாக சாப்பிட்டாச்சுங்க. கப்பு கப்புன்னு ரெண்டு தோசையை சாப்பிட்டு நல்லா முருங்கைக்காய் சாம்பார், நேற்று வச்ச முட்டை கிரேவி இருந்தது, எல்லாம் போட்டு நீட்டாக ஒரு சாப்பாடை சாப்பிட்டாச்சுங்க. Thank you. வாங்க சாப்பிட்லாம்.